ஹாய் காய்ஸ், இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த கத்திரிக்காய் வச்சிருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, கத்திரிக்காய் வந்து இருக்குது.
என்னம்மா செய்கிற இன்னைக்கு? ம் ம்
ஸோ இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து செய்யறதுக்காக.
ம்
ஆனால் எண்ணெய் கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா இது வந்து முள்ளு கத்திரிக்காய் எடுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த மேலே வந்து முள் இருக்கும் நல்லா.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வயலட் கலரில் வந்து வரும் பார்த்தீங்கன்னா.
ம்
இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம்.
ம்
ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்ய போகிற டிஃப்ரெண்ட் வந்து சொல்கிறேன் பாருங்க. இது முள்ளுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்குதுங்க. இந்த மாதிரி வந்து மேலே இந்த இது இருக்கணும், இந்த கேப் இருக்கணும். இந்த கேப் மேலே இருந்துக்கணும். இது கொஞ்சம் அந்த தண்டு வச்சிருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தேவையான அளவுக்கு தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், கத்திரிக்காய். மெயினாக வந்து எண்ணெய் கத்திரிக்காய் சேர்த்துக்கு நல்லா முள்ளு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், எள்ளு வந்து பிளாக்ல எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் ஒயிட் எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து காட்டுறதுக்காக தான் வச்சிருக்கேன். ரெண்டுமே கூட சேர்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மிளகு, அதுக்கப்புறம் கசகசா வச்சிருக்கிறேன்.
கசகசா.
கசகசாவும் மிளகு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இது கொடுக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஃபீல் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காயிலே நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப்ல வந்து இருக்குது. நான் மிஸ்டர் கோல்டு ஆயில் வந்து எடுத்துக்கிறேன். இதை லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணுறதுக்காக தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன மீன் தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆயில் வந்து ஊற்றியாச்சு. இந்த மாதிரி ஆயில் ஊற்றிட்டு தேங்காவை போட்டுடணும். தேங்காய் மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு ரோஸ்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணம் வைப்பாங்க, அது ஒரு ரெசிபி இருக்குது. ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த தேங்காய் நல்லா வந்து ஃபஸ்ட்டு ரோஸ்ட் ஆகணும். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். அது அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கோகனட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் ரோஸ்ட்டாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ஆட் பண்ண மாதிரி தெரியாது, டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டேன், எல்லாமே வாஷ் பண்ணி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்குவோம். ஸோ இதை நல்லா சேர்த்து வதக்கலாம்.
இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் அரைச்சி வச்சு பூரணமாக வந்து அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி வந்து கிரேவி வைப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் செய்வாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட், அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இருக்குது. இதில் வந்து புளி ஊற்றி வைப்பாங்க, அது எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ஒரு நாளைக்கு வைப்போம். ஆனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கூடவே நம்ம கசகசா, எள்ளு, அதில் ஒயிட்டு பிளாக் எள்ளு, மிளகு, பெப்பர் வந்து கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். ஏன்னா காரம் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 8 எடுத்துருக்க வர மிளகாய் இப்போ வந்து சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையுமே என்ன ரீசன்னா நம்ம வந்து இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து கோல்டு, அது இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெதர் கண்டிஷன் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா காரத்தை கொஞ்சம் சேர்த்தோம்னா அந்த ஈக்குவலாக வந்து அந்த ரொம்ப வந்து கோல்ட் ஆக்காது. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து நம்ம சேர்க்கும் போது கோல்ட் ஆக்காது. அதனால தான் நான் மிளகு வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இதோட கூட நான் பெப்பர் பவுடர் கூட சேர்ப்பேன் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், பார்த்துக்கலாம். கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ்ல 3 தக்காளியும் கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து 2 வெங்காயமும் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா ஒரு 1/2 கிலோ கூட வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கத்திரிக்காயும் வந்து 1/2 கிலோ சேர்த்துக்கங்க. நான் வந்து 300 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 300 கிராம் இந்த கத்திரிக்காய். ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கிரேவி செஞ்சுக்க முடியும். நல்லா வந்து இது நல்லா வதக்கிட்டோம்னா சிம்பிளாக ஈஸி தான், ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக வந்து நம்ம இந்த கிரேவி ரெடி பண்ணிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து குக் பண்ணுறது இன்னைக்கு குக்கர்லேயே வச்சுட்டேன், சரிங்களா? ஏன்னா சீரக சம்பா பச்சரிசி தான் போட்டிருக்கேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த வெதர் கண்டிஷன் முடிகிற வரைக்கும் பச்சரிசி ரைஸ் சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹீட் ஆகும். 2 டேஸ்க்கு ஒரு டைமாக சேர்த்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா இது குக் ஆகட்டும். இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம இஞ்சி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டாக வந்து இது வீட்டில் அரைச்சதுனால நான் அதை அப்படியே வந்து பேஸ்ட்டாக போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கணும். நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. அதனால இது எல்லாத்தையுமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஆற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இது வந்து அரைக்கணும். ஏன்னா சுட சுட வந்து போட்டு அரைக்க முடியாது. ஸோ அதனால் இது வந்து நல்லா ஃபேன் காற்றுல வச்சுட்டோம்னா ஆறிடும். ஸோ அதனால தான் வந்து நான் இந்த பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதே பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாலாம் இது பண்ணியாச்சுல்ல. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
என்ன முழு முழு கத்திரிக்காய் போடுறேன்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன், நானே மறந்துட்டேன். இந்த மாதிரி வந்து பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சிம் பண்ணிக்கலாம். இதில் வந்து பூர்ணத்தை வந்து ஸ்டெப் பண்ணுவாங்க. உள்ளே வந்து பூர்ணத்தை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரோஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
இது நம்ம அப்படி செய்ய போகிறது இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா 8 பீஸாக போட்டிருக்கேன் பாருங்கள்.
ம்.
இது கத்திரிக்காய் சைஸ் தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எல்லாத்துலேயுமே 8 பீஸாக போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இதயம் நல்லெண்ணெய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து மெயினாக அந்த கத்திரிக்காய்க்கு வந்து தேவை.
ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூனில் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன்.
இப்பயே போடுறேன்.
ஆமாம், இது பெப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காயில் வந்து கத்திரிக்காய் வந்து ஹீட்டு தான், அது கூட வந்து டிடி பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆறிட்டு இதை அரைச்சிட்டு வரதுக்குள்ள இந்த கத்திரிக்காவை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா வந்து ஆயிலே வந்து குக் ஆகிடும். வந்து பார்த்தீங்கன்னா நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா கேமராலாம் தெறிக்க விட்டுரும் ஆயிலு. ஸோ அதனால தான் நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் எண்ணெய் கத்திரிக்காய் செய்வதற்கு நம்ம இந்த மாதிரி தான் செஞ்சால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் குக் பண்ணக்கூடாது, வேண்டாம். இது வந்து நல்லா வந்து வதக்கிட்டோம் இல்லையா, ஸோ அதனால் தேவையில்லை. இப்போ வந்து கொரியண்டர் லீஃப் இப்போ கொஞ்சம் போட்டு ஃபைனலாக கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கொதிக்கும் போதே அதோடைய ஸ்மெல்லு நல்லாயிருக்கும்.
இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுமா?
ஆமாம், நல்லா கொதிக்க விட்டுடணும்.
ம்.
ஒரு 2 கொதி வந்துச்சுன்னா போதும், அதுக்கு மேலே ஒன்றும் அவசியம் இல்லை கொதிக்க வைக்கணுன்ட்டு.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து அதாவது ராம் மசாலா சொல்லுவோம் இல்லையா, அதாவது வதக்காமல் அந்த பச்சையாக வந்து தேங்காய்லாம் அரைச்சி வந்து நம்ம சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நல்லா கொதிக்க விடணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும்.
ம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி வந்து எனி நான்வெஜ் வெஜ் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சிக்கன் நான்வெஜ்ஜுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. இதில் வந்து முந்திரி வச்சுக்கலாம். முந்திரி வந்து அரைக்காதும் கூட இந்த பொட்டுக்கடலை வச்சு கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து பொட்டுக்கடலை எதுவும் வைக்கல, தேங்காய் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டா போதும், அது திக்னஸ் ஆகும். தேங்காய் வந்து ரோஸ்ட் பண்ணோம்னா திக்னஸ் வரும். அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுடும் அந்த தேங்காயில் அரைக்கும் போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடி போட்டு மூடிடலாம், நல்லா கொதிக்கட்டும்.
ம். ஹோட்டலெல்லாம் நல்லா வச்சு ஓடுவாங்களா மாரிலாம்?
ஆமாம், ஏன் ஹோட்டல் கடை வைக்கலான்னு இருக்கிறீங்களா?
இல்லை, சொல்கிறேன் நான்.
பாருங்கள், என்ன கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி அந்த எண்ணெயிலே இது பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வந்து குக் ஆகிடுச்சு. நல்லா கத்திரிக்காய் பாருங்கள். இப்போ வந்து நல்லா இதில் கொதிக்கிட்டோம். அப்போ தான் அதோடைய மசாலாவுடைய அந்த கத்திரிக்காயில் வந்து நல்லா அது அப்செட் பண்ணிக்கும். ஸோ நல்லா அது கொதிக்கிட்டோம்.
ஃபைனலாக நம்ம ஆயில் எல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதெல்லாம் மேலே வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிரேவி வந்துடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி சொல்லலாம். கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி எண்ணெய் கண்ணை சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நல்லெண்ணெய் ஊற்றணும் பார்த்தீங்களா, எப்படி எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்கு பாருங்க. எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எண்ணெய் கூட தான் இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொத்தமல்லி. இது நல்லா வந்து கொதிச்சுச்சுன்னா போதும். ஏன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் நம்மளுக்கு அதோடைய ஸ்மெல்லாம் லைட்டாக இருந்ததெல்லாம் போயிடும். கத்திரிக்காவிலையும் அந்த மசாலாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதனால தான் நல்லா கத்திரிக்காய் குக் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மழைக்கு வந்து நல்லா சாப்பிட சுட சுட இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாத போது இந்த மாதிரி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பிளேட்டிங் பார்த்துக்கலாம் வாங்க. லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். வீட்டில் வந்து சிம்பிளாக தான், ரொம்ப வந்து ஹெவியெல்லாம் எடுக்கல. நான் வந்து ரைஸ், பச்சரிசி ரைஸ் வந்து அதுக்கப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம வந்து ஸ்டைலில் வச்சுருக்கோம் கிரேவி வேற லெவலில் இருக்கும். பிளேட்டிங் பார்த்துக்கலாம் வாங்க. பச்சரிசி ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உடம்புக்கு வந்து ஹீட்டு சாப்பிடும்போது, ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன். நான் குக்கரில் செஞ்சுட்டேன் இன்னைக்கு. நாங்கள் எப்போவுமே குக்கரில் தான் வந்து செய்வோம். ஸோ கொஞ்ச நாளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து வெடிக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் வந்துட்டு. இன்னொரு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.